Audio Jungle. Audio Jungle.
சகோதரர்களே, இன்னைக்கு கரூர் பாராளுமன்ற தொகுதி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி என்பது இரண்டு விஷயத்தை தமிழகத்திற்கு சொல்ல இருக்கிறது. ஒன்று, எல்லா மக்களும் சேர்ந்து வளர்ச்சி அரசியலுக்கு குரல் கொடுத்திருக்கின்றார்கள் என்பது ஜூன் 4ஆம் தேதி நம்முடைய வெற்றியின் பொழுது தமிழ்நாடு முழுவதும் செல்லும். இரண்டாவது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களுக்கு சேவை செய்யாமல் வெறும் வாய்ப்பேச்சை பேசிக்கொண்டு எதிரணியில் இருப்பவர்களை வெறும் வாய்ப்பேச்சால் பேசக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வேலை சரியாக செய்யவில்லை என்று வீட்டுக்கு சீட்டை கிழித்து அனுப்பினார்கள் என்பதையும் கூட கரூர் பாராளுமன்றத்தினுடைய வாக்காளர்கள் இந்த முறை சொல்ல இருக்கின்றார். இந்த இரண்டு விஷயம் கூட ஜூன் 4ஆம் தேதி தமிழகத்திலே மிகப்பெரிய புரட்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் பொழுது கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றியை எல்லோரும் உற்று கவனிக்கப் போகின்றார்கள். சகோதர சகோதரி, இந்த தொகுதி உங்களுக்கு தெரியும். கரூரை பொறுத்தவரை நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தொகுதி என்று நான் ஏற்கனவே சொன்னேன். சகோதர சகோதரிகள், நீர்ப்பாசன வசதி, விவசாய நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, கரூர் நகரத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் வறட்சி பகுதிகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லோரும் இப்ப ஆட்டு மாட்டை நம்பி நம்முடைய விவசாயம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். காரணம் தண்ணீர் இல்லை. அதையெல்லாம் தாண்டி இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக எங்கெங்கேயோ செல்ல ஆரம்பித்து விட்டார். அதனால் நம்முடைய பாராளுமன்ற வருங்கால உறுப்பினராக வர இருக்கக்கூடிய செந்தில்நாதன் அவருக்கு இருக்கக்கூடிய வேலை மிகப்பெரிய வேலை. இது சாதாரண வேலை இல்லை. நகரத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினருக்கும் கிராமத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினருக்கும் பெரிய வேறுபாடு இருக்குதுங்க. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், கிராம பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒழுக்கமாக இங்கேயே தங்கி இருந்து மோடி அவர்கள் சொன்னதை மட்டும் செய்தால் வறுமை கோட்டிற்கு கீழே ஒரு சகோதரன் சகோதரி இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. சகோதர சகோதரி, ஒருவர் இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. வறுமை கோட்டிற்கு கீழே ஒரு சமுதாயம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய வேலையை அங்கிருந்து தங்கி செல்ல வேண்டும், செய்ய வேண்டும். ஆனா தமிழ்நாட்டுல பாருங்க, எங்கேயும் நடக்கல. இன்னொரு பக்கம் பாருங்க, குடும்ப ஆட்சி. நான் சொல்ற பேரை மட்டும் கேளுங்க. பக்கத்துல அப்படியே பெரம்பலூர் போங்க. யாருங்க பாராளுமன்ற உறுப்பினர்? அண்ணன் KN Nehru அவருடைய பையன் பெரம்பலூருடைய பாராளுமன்ற உறுப்பினர். அப்படியே கொஞ்சம் தப்பிச்சு இந்த கள்ளக்குறிச்சி பக்கம் எல்லாம் போயிட்டீங்கன்னா பொன்முடி அண்ணனுடைய பையனும், அமைச்சர் பொன்முடி அவருடைய பையனும் பாராளுமன்ற தேர்தல் நிற்கிறாரு. துரைமுருகன் அவர் பையனும் வெள்ளூர்ல பாராளுமன்ற தேர்தல் நிற்கிறார். அப்படியே சென்னைக்கு போயிட்டீங்கன்னா சென்னை 3 தொகுதி இருக்குதுங்க. சென்னை வடக்கு, தெற்கு, மத்திய 3 தொகுதி இருக்கு. சென்னையினுடைய தெற்கு தொகுதிக்கு போயிட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசனுடைய தங்கச்சி, அவங்க இன்னைக்கு ஒரு பாராளுமன்ற வேட்பாளர். மத்திய தொகுதிக்கு போங்க, தயாநிதி மாறன், முரசொலி மாறன் அவருடைய பையன், அவங்க பாராளுமன்ற வேட்பாளர். அப்படியே சென்னையினுடைய வடக்கு தொகுதிக்கு போங்க, அங்கே இருக்கக்கூடியவர் ஆற்காட்டு வீராசாமி அவருடைய பையன் பாராளுமன்ற உறுப்பினர்கள். முழு தமிழ்நாடும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற வேட்பாளராக யாரை களமிறக்கி நிறுத்தி இருக்கின்றார்களோ எல்லோருமே எதையும் செய்யாம தந்தையினுடைய பேர்ல வெறும் இனிஷியலை வச்சுக்கிட்டு இன்னைக்கு மக்கள் முன்னாடி நின்று கொண்டிருக்கின்றார். ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளரை பாருங்க. குறிப்பாக கரூருடைய வெற்றி வேட்பாளரை பாருங்க. 2 முறை தேர்தல் நின்றிருக்கின்றார். அதுவும் அரவக்குறிச்சியில சகோதரர் செந்தில்நாதன் அவருடைய முதல் தேர்தல் என்பது சொற்ப வாக்குகள் 1000 வாக்குகள் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கின்றார். இரண்டாவது முறை ஒரு கடுமையான இடைத்தேர்தல் என்றிருக்கின்றார். தொடர்ந்து அரசியல்ல உங்களுக்காக தோல்வியோ வெற்றியோ நம்முடைய மக்களுக்காக தொடர்ச்சியாக பணி செய்யக்கூடிய அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக கரூர் பாராளுமன்ற தொகுதி முழுவதுமே நீங்கள் மக்களுடைய அன்பை பெற்று வெற்றி பெற்று வர வேண்டும் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பணித்திருக்கின்றார்கள். சாதாரணமான மண்ணின் மைந்தன், எந்தவித அடையாளமும் இல்லாத உங்களை போன்ற உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் எப்படி இருப்பாரோ அதுபோல் செந்தில்நாதன் அவரை இந்த களத்தில் நிறுத்தியிருக்கின்றோம். சகோதரர், இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதாங்க நம்மளுடைய பாராளுமன்ற வேட்பாளருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற வேட்பாளருக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம். அடிப்படை வித்தியாசம். உங்களில் ஒருவராக நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளர் நின்று கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் இருவருமே ஒரு தேர்தல் அறிக்கையை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் விமான நிலையத்துல பத்திரிகை நண்பர்கள் என்கிட்ட கேட்டாங்க, ஐயா இந்த திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பத்தி என்ன சொல்றீங்க? நான் சொன்ன திமுகவுடைய தேர்தல் அறிக்கை என்பது டாய்லெட் பேப்பர் அப்படின்னாங்க. அதை அப்படியே கசக்கி வீசிடுங்க. ஒரு நண்பர் கேட்டார், ஏனே அப்படி சொன்னீங்க? நான் ஏன் சொன்னேன் என்று சொல்லுகின்றேன் கேளுங்கள். 2021 நம்முடைய சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்தான். என்ன கொடுத்தான்? நகை கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, பெட்ரோல் டீசல் விலை 5 ரூபா 4 ரூபா குறைப்பு, இந்த மாதிரி பல கதைகள் எழுதி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 100 நாள்ல இருந்து 150 நாட்களாக உயர்த்துவோம், ஒரு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுப்போம், இந்த மாதிரி பல விஷயத்தை எழுதியிருந்தாங்க. இன்னைக்கு 33 மாதம் கிட்டத்தட்ட திமுகவுடைய ஆட்சியில பாதி காலம் முடிஞ்சு போச்சுங்கம்மா. பாதி காலம் முடிஞ்சது திமுக. அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு அறிக்கையை தூக்கிட்டு வர்றான். நாங்க ஆட்சிக்கு வந்தா பெட்ரோல் டீசல் 75 ரூபாய் கொடுப்போம். இப்பதான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 2 வருடங்கள்ல பெட்ரோல் டீசல் விலையை மட்டுமே 3 முறை குறைத்திருக்கின்றார். இப்ப 2 ரூபாய் குறைச்சு, போன தீபாவளிக்கு 10 ரூபாய் 7 ரூபாய். நம்முடைய வாக்குறுதியை சொல்லாமல் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இவங்க சொன்ன 5 ரூபாய் 4 ரூபாயை இன்னும் குறைக்க முடியவில்லை. இன்னைக்கு 35 ரூபாய் குறைப்போம் என்று இந்த தேர்தல் வாக்குறுதியை சொல்லியிருக்கிறார். திமுகவை பொறுத்தவரை ஒரே தேர்தல் வாக்குறுதி, சட்டமன்ற தேர்தல்ங்கிறத அடிச்சு பாராளுமன்ற தேர்தல் எழுதுவாங்க. 5 ரூபா 4 ரூபாங்க அடிச்சு 65 ரூபான்னு எழுதுவாங்க. திரும்ப அதை கொண்டு வந்து மக்கள் மன்றத்தில் காட்டுவாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தல் தோற்ற பிறகு மறுபடியும் இந்த தேர்தல் அறிக்கை எடுத்து பாராளுமன்ற தேர்தல் அழிச்சு சட்டமன்றம் எழுதுவாங்க. 65 அழிச்சு 50 எழுதுவாங்க. அதை கொண்டு வந்து மறுபடியும் 2026 உங்க முன்னாடி காட்டுவாங்க. இதுதான் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை. முழு பொய்களை அதை ஒரு புத்தகமாக வெளியிட்டு தேர்தல் அறிக்கை என்று பிதற்றிக் கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் சாத்தியமா நீங்க சொல்லுங்க. இவ்வளவு பொய்களை சொல்லி ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் 2021 அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய 511 தேர்தல் வாக்குறுதி வெறும் 20 தேர்தல் வாக்குறுதி கூட இதுவரை நிறைவேற்றவில்லை. தொடர்ந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், முதலமைச்சர் அவர்களே 99% தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிவிட்டேன் என்று சொல்லுகின்றீர்களே, தயவு செஞ்சு வெள்ளை அறிக்கை கொடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஒரு ஒரு தேர்தல் வாக்குறுதி அதை எடுத்து படிக்கலாம். அதை செஞ்சுட்டீங்கன்னா கீழே செஞ்சுட்டோம்னு எழுதுங்க, எந்த தேதி செஞ்சுட்டோம்னு எழுதுங்க. மக்களுக்கு நியூஸ் பேப்பர்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க. கிராமத்துல நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுடைய 511 தேர்தல் வாக்குறுதியை பார்க்கட்டும். நான் திமுகவினுடைய ஒரு ஒரு தேர்தல் வாக்குறுதியும் படிச்சு பார்த்துட்டேங்க. வெறும் 20 தேர்தல் வாக்குறுதி மட்டுமே 511 நிறைவேற்றிவிட்டு வெள்ளை அறிக்கையை கொடுக்காமல் முதலமைச்சர் அவர்கள் 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டேன் என்று சுட்டுக் கொண்டிருக்கின்றார். இன்னொரு கட்சி பத்தி தெரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் எலெக்ஷன்ல நிக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆட்சி அமைக்க போறது நாம, பிரதமரா வர போறது நாம, 400 எம்பிக்களை தாண்டி நிற்க போறது நாம. நீங்க எதுக்கு எலெக்ஷன் நிக்கிறீங்கன்னா, பிரதம மந்திரியா யாரு வருவாங்களோ அவங்க கிட்ட வலியுறுத்துறதுக்காக எலெக்ஷன்ல நிக்கிறாங்களா. அப்ப நம்மள யாருங்க? இப்ப இங்க மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் யாருங்க? பிரதமராக யார் வருவார்களோ வலியுறுத்துவதற்காக நாங்க தேர்தல் நிக்கிறோம். இந்திய அரசியல்ல இது போல் பேசி யாருமே தேர்தல் நிக்கலீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சொல்லுகின்றார், வலியுறுத்துவதற்காக நாங்கள் தேர்தலில் களம் காண்கின்றோம் என்று. ஆனால் தமிழகத்தில் எல்லோருக்குமே தெரியும், போட்டி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் தான் போட்டி என்பது பட்டி தொட்டி எல்லாம் நகரத்துல கிராமத்துல எல்லா மக்களுக்கும் தெரியும். அதனால் இதை திருப்பி சரியாக சொல்ல வேண்டும் என்றால், போட்டி என்பது உண்மையான மனிதர்களுக்கும் பொய்யான மனிதர்களுக்கும் நடக்கக்கூடிய போட்டி, பொய் வாக்குறுதிக்கும் உண்மை வாக்குறுதிக்கும் நடக்கக்கூடிய போட்டி, இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கும் இந்தியாவினுடைய வீழ்ச்சிக்கும் நடக்கக்கூடிய போட்டி. ஒரு சாதாரண ஏழை தாயினுடைய மகனாக வந்திருக்கக்கூடிய மோடிக்கும் பணக்கார வர்க்கத்தை சார்ந்த மூன்றாவது தலைமுறைக்கும் நடக்கக்கூடிய போட்டிதான் 2024 பாராளுமன்ற தேர்தல். சகோதர சகோதரர்கள், இதை தாண்டி இந்த தேர்தலை ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு மோடி அவர்கள் தனித்து நின்று கொண்டிருக்கின்றார், உங்களை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார். கடந்த 10 ஆண்டு காலமாக உங்களுக்கு மட்டும்தாங்க வேலை செஞ்சிருக்கார். தன்னுடைய சொந்த தாய் இறந்த பொழுது கூட 3 மணி நேரத்தில் ஈமை சடங்கை முடித்துவிட்டு அரசு பணிக்கு வந்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. எல்லாம் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதில்லை. இது போன்ற இந்தியாவிலே ஒரு அரசியல் தலைவர் இருப்பார் என்று எப்பொழுதும் நாம் எதிர்பார்த்தது கிடையாது. சொந்த தாய் இறந்த பிறகு 3 மணி நேரத்தில் ஈமை சடங்கை முடித்துவிட்டு அரசு பணிக்கு வர்றார். பாருங்க எப்படிப்பட்ட மனிதர். ஒரு நாள் விடுப்பெடுக்கலை. 2001, அக்டோபர் 7ஆம் தேதி குஜராத்தினுடைய முதலமைச்சராக பதவி எடுத்தார். எனக்கு 23 ஆண்டுகள் முழுமையாக முடிந்திருக்கு. 23 ஆண்டுகள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கட்டும், ஒரு நாள் கூட விடுப்பெடுக்காம லீவ் எடுக்காம மக்களுக்காக பணி செய்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். அதனால்தான் சகோதர சகோதரிகளே, நீங்கள் பிரதமர் அவர்களுக்காக அந்த 25 நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, ஒரு ஒரு வாக்கும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் தாமரை சின்னத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் கொண்டு வர வேண்டிய வேலை உங்களுடைய வேலை. அதை செய்துவிட்டால் அடுத்த 5 ஆண்டுகள் நம்முடைய அருமை சகோதரர் செந்தில்நாதன் அவர்கள் உங்களுக்கு சேவகனாக வேலை பார்ப்பார். சேவகனாக, பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்வதை விட இந்த 25 நாட்கள் நாம் அனைவருமே செந்தில்நாதன் அவர்களுக்கு வேலை பார்க்க வேண்டும். 25 நாட்கள். அதன் பிறகு 5 ஆண்டுகள் நமக்கு ஒரு சேவகன் கிடைத்து விட்டார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரப்போகின்றார். நம்முடைய பிரச்சனையை சொன்னா தீர்க்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பாருங்க, இங்கேயே இருந்து இங்கேயே உங்களுக்கு வேலை செய்வதற்காகத்தான் செந்தில்நாதன் அவர்களுக்கு இங்கே பாராளுமன்றத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றார். பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டு தாங்க ஒரு சென்னை பக்கமே வரும். பிரச்சனையெல்லாம் முடித்து விட்டு தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த பொறுப்புக்கு வரும். அதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். கரூருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதிலே கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றோம். அதனால் சகோதர சகோதரிகளே, நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், அடுத்த 25 நாட்கள் வேட்பாளரால முடியாது. 18 நாள்ல எந்த ஒரு வேட்பாளருமே இவ்வளவு பெரிய பாராளுமன்ற தொகுதியை சுற்றி வந்து வாக்கு சேகரிக்க முடியாது, முடியாது. உதாரணத்திற்கு நான் கோயம்புத்தூரில் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். நான் கோயம்புத்தூருக்கு மொத்தமாகவே பிரச்சாரத்துக்கு 7 நாள் தாங்க என்னால முடியுது. நான் 13 நாட்கள் தமிழ்நாடு முழுவதையும் சுற்றி வர வேண்டும். 39 தொகுதிக்கு போயிட்டு வரோம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலே இந்த தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் செந்தில்நாதன் அவர்கள் ஒரு கிராமப்புற பகுதி சார்ந்த தொகுதியாக இருக்கக்கூடிய கரூர்ல இங்கேயே இருக்க வேண்டும். எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். எல்லா பக்கம் நான் போய் ஆகணுங்க, எனக்கு பொறுப்பு இருக்கிறது. வேறு வேறு இடத்துக்கு போகணும். டெல்லி கூப்பிட்டாங்கன்னா ஓடணும், சென்னையில் இருக்கணும், எல்லா வேலைகளையும் செய்யணும், ஊர் பிரச்சனையும் சரி செய்ய வேண்டும். ஆனா இவருக்கு 18 நாட்கள் இருக்கு. அந்த 18 நாளும் கரூரை சுத்தி வர முடியாது. எப்படி விநாயகர் பகவான் சிவபெருமானையும் பார்வதியும் சுத்தி வந்துவிட்டு உலகத்தை சுற்றிவிட்டேன் என்று சொன்னார்களோ, அதே போல் செந்தில்நாதன் அவர்கள் நம்மையெல்லாம் சுற்றி வந்துவிட்டு கரூரை சுற்றி வந்து விட்டேன் என்று சொல்வார். கரூரை சுற்றி வர வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்புங்க. இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் இங்க இருக்கிறீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றீர்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இருக்கிறீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தொண்டர்கள் இருக்கு. இன்னைக்கு நம்மளை சுத்தி வந்துட்டார் அவர்.
எவ்வளவு நேரம் இருக்கோ சுத்தி வரட்டும், எவ்வளவு நேரம் இருக்கோ சுத்தி வரட்டும். நம்முடைய கட்சி நண்பர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் எவ்வளவு பாயிண்ட் போட்டு கொடுக்கிறாங்களோ, கடுமையான வெயில்ல காலை 6 மணியிலிருந்து இரவு 11 மணி வரைக்கும் இவர் சுத்தினா கூட எனக்கு தெரிஞ்ச கரூர் பாராளுமன்றத்துல 10% கூட செந்தில்நாதன் அவர்கள் நேர்ல போக முடியாது. அவ்வளவு பெரிய தொகுதி, 3 மாவட்டங்கள் இணைந்திருக்கக்கூடிய தொகுதி. அதனால நாம் பெருசா எதிர்பார்க்க கூடாது. வேட்பாளர் நம்முடைய கிராமத்துக்கு வரணும், நம்ம பகுதிக்கு வரணும், நம்ம ஊர்ல பேசணும், நாமெல்லாம் நம்ம வேட்பாளருக்கு ஒரு சால்வை போட்டு நம்ம ஊர்ல அறிமுகப்படுத்தணும், அது எதிர்பார்க்க முடியாதுங்க. அதனால நீங்க வேட்பாளர்கள்ட்ட உத்தரவாதம் வாங்கிக்கங்க. அண்ணே, ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு முன்னாடி எங்க ஊருக்கு வாங்க, ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு பின்னாடி எங்க ஊருக்கு சில ஊருக்கு வாங்க, ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினராக இன்னும் சில ஊருக்கு வாங்க. அதை வேட்பாளர்கள்ட்ட நம்ம கேட்கலாம். வேட்பாளர் அவர் நிச்சயமாக நமக்காக செய்து கொடுப்பார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்கள்கிட்ட நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், எங்க இருக்கக்கூடிய சிவன் பார்வதியை செந்தில்நாதன் அவர்கள் சுற்றி வந்து விட்டார். அதனால் அவருக்கான நேரத்தை கொடுப்போம். அடுத்த 18 நாட்கள் கடுமையாக உழைக்கட்டும் ஐயா. நான் கரூருக்கு குறைந்தபட்சம் 4-5 முறை வந்து விடுவேன். எல்லா பாராளுமன்ற தொகுதிக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு குறைந்தபட்சம் இந்த 6 பாராளுமன்ற தொகுதிக்கும் ஏதோ ஒரு நேரம் எடுத்து வந்து விடுகிறேன். என்னாலையும் பாத்தீங்கன்னா 6 முறை வர முடியுங்க ஐயா. 6 சட்டமன்ற தொகுதி இந்த பாராளுமன்றத்துல ஒரு ஒரு முறை ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து விடுவது என்னால் செந்தில்நாதன் அவர்களுக்கு என்னுடைய கடமை, நான் செய்ய வேண்டிய கடமை. ஆனா இங்க இருக்கக்கூடிய நாம் அனைவரும் நம்முடைய தெரு, நம்முடைய வீதி, நம்முடைய கிராமம், நம்முடைய பூத், அங்க நாம போயிட்டு வரணும். இவருக்காக போய் ஓட்டு கேட்கணும், மோடி ஐயாவுக்காக ஓட்டு கேட்கணும். நம்முடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கணுங்க ஐயா. பூத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கணும். நம்ம தெருவில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கணும். வார்டில் இருக்கும் வார்டை சுத்தி வர வேண்டும். அதற்காகத்தான் இந்த செயல் வீரர்கள் கூட்டம் கூட்டப்பட்டிருப்பதே. இன்னைக்கு இந்த பவர் ஆஃப் அட்டார்னி பாங்க ஐயா, இந்த அட்வொகேட் எல்லாம் பாத்தீங்கன்னா நோட்டரிம்பாங்க, இந்த கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க, நீதான் அண்ணாமலை, நீதான் செந்தில்நாதன் சொல்லுவாங்க. அதுபோல செந்தில்நாதன் அவர்கள் நோட்டரி கையெழுத்து போட்டு நம்ம கிட்ட கொடுத்துட்டார். நம்மை வேட்பாளர் என்று அறிவித்து விட்டார். நீங்கள் வேட்பாளராக இருந்தால் எப்படி பணி செய்வீர்களோ அந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 3வது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டியது உங்களுடைய கடமை. கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வளர்ச்சியினுடைய கடமை செந்தில்நாதன் அவருடைய கடமை. அதனால் நமக்கு பொறுப்பு செந்தில்நாதன் அவர்கள் இந்த தொகுதிக்கு. மோடி ஐயா இந்த தொகுதிக்கு பேசுவதெல்லாம் செந்தில்நாதன் மூலமாக பேசுவார். மோடி ஐயா இந்த தொகுதிக்கு செய்யக்கூடிய நலத்திட்டங்கள் எல்லாம் செந்தில்நாதன் அவர்கள் சரியாக வருகிறதா, கலெக்டர் சரியா கொண்டு போய் கொடுக்கிறாங்களா? ஏன்னா எந்த மாவட்டத்துக்கும் இல்லாத அவ பேர் இந்த மாவட்டத்துக்கு. ஏன்னா மாவட்டத்தினுடைய அமைச்சரே இன்னைக்கு ஜெயிலில் இருக்காரு பாருங்க. ஜெயிலில் இருந்து சமீபத்துல பார்த்தேன், நீங்க தான் ஜெயிலில் இருக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு அந்த இத்து போன டப்பா வெளியே கொடுக்குறீங்க?
இருக்கிறதா ஜெயில இருக்கிற, ஜெயில இருந்துகிட்டு டப்பா கொடுக்கறாங்களாமா. பாருங்க, இந்த அநியாயத்தை பாத்தீங்களா? இந்த முறை கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய அன்பு சொந்தங்கள், நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த இத்து போன பிஞ்சு போன டப்பா, இந்த வெள்ளியே இல்லாத கொலுசு, திரும்ப இந்த டோக்கனு, அதையெல்லாம் கொண்டு வருவதற்கு முயற்சி எடுப்பார். இதெல்லாம் கொடுத்து கொடுத்துதான் இன்னைக்கு ஜெயிலில் இருக்காங்க. நீ அடுத்து திகார் ஜெயிலுக்கு தான் போவாங்க, இதெல்லாம் கொடுத்தாங்க. அதனால் சகோதர சகோதரர்களே, நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நமக்கு தேவை இலவசம் இல்லைங்க, நமக்கு தேவை வளர்ச்சி, வளர்ச்சி. நமக்கு தேவை மோடி. 5 ஆண்டு காலம் மோடியின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்தால் கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பரிமாண வளர்ச்சியை முழுவதுமாக மாற்றக்கூடிய சக்தி நம்முடைய அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவர்களுக்கு இருக்கிறது. நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள், ஐயா பொறுப்பு உங்களுக்கு பெரிய பொறுப்புங்க ஐயா. சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்ப வரத்தான் செய்யும். ஏன்னா புதிதாக நாம் எல்லாம் இணைஞ்சிருக்கிறோம், ஒரு புதிய குடும்பமாக பார்க்கின்றோம். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இதற்கு முன்பு ஒரு கூட்டத்தில் சொன்னாங்க, பாரதிய ஜனதா கட்சி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாதிரி, ஏன்னா விருந்து நம்ம விருந்து. நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் எல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்க மாதிரி. ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் பொண்ணு வீட்டுக்காரங்களும் சேரும் பொழுது சின்ன சின்ன சங்கடங்கள் ஆரம்பத்திலே கொஞ்சம் வரத்தான் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் பெரிதாக பொருட்படுத்தாம ஒரே குடும்பமாக இருக்கிறோம். எனக்கு தொலைபேசியில கூப்பிடல, கொஞ்சம் சொல்லாம விட்டுட்டாங்க, டக்குன்னு பாயிண்ட் போட்டுட்டாங்க, அதையெல்லாம் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் பெரிதுபடுத்தாம ஒரு குடும்பமாக இருந்து நாம் எல்லாம் ஒன்றாக தேசிய ஜனநாயக கூட்டணியாக இங்கே இருந்து அற்புதமான வெற்றிக்கு பாடுபடும்.